அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy டெல்லி சென்றடைந்திருக்கிறார். அது குறித்தான காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி விமான நிலையத்தில் அதிமுக எம்பிக்கள், நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்றிருக்கின்றனர். அதிமுக எம்பிக்கள் தம்பிதுரை, CV Shanmugam, Dhanapal, Inbadurai ஆகியோர் EPSஐ விமான நிலையத்தில் வரவேற்றிருக்கின்றனர். குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனை பிற்பகலில் சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கிறார் EPS என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். விக்னேஷ், முழு விவரம்.
வணக்கம் அபிராமி. அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான Edapadi Palanisamy டெல்லி சென்றடைந்தார். அவரோடு கட்சியினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய Dindigul Srinivasan, KP Munusamy, SP Velumani ஆகியோரும் டெல்லி சென்றிருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் அதிமுக தலைமை கழகம் சார்பாக ஒரு செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அந்த குறிப்பில் தமிழகத்திலிருந்து CP Radhakrishnan குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய செய்தியாகும் எனவும், அவருக்கு ஏற்கனவே தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் மூலமாகவும் அறிக்கை மூலமாகவும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்த Edapadi Palanisamy நேரடியாக குடியரசு துணைத் தலைவர் மாளிகைக்கு சென்று அங்கு அவரை சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களை பரிமாற இருப்பதாக செய்திக்குறிப்பு வெளியாகிறது. அதன் அடிப்படையில் அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy மற்றும் அவருடைய கட்சியினுடைய அதிமுகவினுடைய மூத்த தலைவர்களும் தற்போது டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். டெல்லி விமான நிலையத்தில் இறங்கிய எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தம்பிதுரை, CV Shanmugam, Dhanapal மற்றும் இன்பதுரை ஆகியோர் நேரில் பூங்கொற்று கொடுத்து வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 11 மணிக்கு பிறகு துணை குடியரசு தலைவர் CP ராதாகிருஷ்ணனை அவருடைய இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் அவரோடு கட்சியினுடைய மூத்த தலைவர்களும் நேரில் சந்தித்து தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாற இருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.